சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ரகுராம் வந்து மாயாவோட ஆசையை வந்து ஏதாவது நிறைவேற்றணும். அவள் ஏதாவது கேட்டால் கேட்க மாட்டா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சது அவங்க அம்மாவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு. சந்தியாவை நம்ம மன்னிச்சிடலாம். நிச்சயம் வந்து இதுக்கு பின்னணி ஏகப்பட்ட காரணம் இருக்குது சந்தியாவை மன்னிக்காமல் இருக்கிறதுக்கு. ஆனால் மாயா செஞ்ச செயலுக்கு கண்டிப்பாக வந்து அவளுக்கு நம்ம ஒரு அப்ரிசியேஷன் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்தாகணும். அவள் பெருசாக ஆசைப்பட்டது நான் அவங்க அம்மாவை மன்னிக்கணும்னு. அவளுக்காக கண்டிப்பாக வந்து நான் சந்தியாவை வந்து மன்னிச்சிட்டேன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து மாட்டுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆகிறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். மாமா வந்து எப்படி இந்த ஃபோட்டோலாம் மாட்டுறாங்க ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் சார் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தனா வந்து இந்த விஷயத்தை பார்த்தோன்னா குடுகுடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல மாயா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸான விஷயம் வந்து எங்கள் அப்பா வந்து செஞ்சுருக்காங்க, உங்கள் பெரியப்பா வந்து செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தனலட்சுமி, என்ன நீயே வந்து பார்த்தாதான் உன்னால் ஒரு எமோஷ்னலான கண்டென்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன பாசம் கிடைக்க போகுது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி வராங்க. எல்லாரும் வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ரகுராம் வந்து அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மாயா, நீ இத்தனை நாளாக நீ என்ன என்கிட்ட இருந்து எதிர்பார்த்தியோ அது உனக்கு கிடச்சிருச்சுமா. என்னது ஒன்றும் புரியலையே, ஒருவேளை சீனுவா தான் சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு பிடிச்ச ஒருத்தவங்களை வந்து நான் வந்து இத்தனை நாளாக வந்து ஏற்றுக்காமே இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நீ பண்ண கொஞ்சம் செயல் என் மனசை ரொம்ப டச் பண்ணிருச்சு. அதனால உனக்காக மட்டும் நான் வந்து என்னோட பிடிவாதத்தை விட்டு கொடுத்து கீழே இறங்கி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க பெரியப்பா, எனக்கு ஒன்றுமே புரியலையே. உனக்கு இப்போ புரியும் பாரு அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து நவுறாங்க. அந்த இடத்துல ஃபோட்டோவை பார்த்தோன்னா ஃபீல் பண்ணி அவங்களால கண்ணில் வந்து தேங்கி தேங்கி வச்சுருக்காங்க போல இருக்கு கண்ணீர்லாம். அது அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. அந்த இடத்துல ஜானகிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. பெரியப்பா உடனே வந்து ஹக் பண்ணுறாங்க. இதில் என்னம்மா இருக்குது, எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குமா. இத்தனை நாளாக வந்து நீ இந்த வீட்டு பொண்ணு இந்த வீட்டு பொண்ணு நான் சொன்னேன். ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும், கல்யாணத்துலேயே வந்து நீ வந்து முடிவெடுத்த காரியம் அப்படி. ஆக மொத்தத்தில் நீ நம்ம வீட்டு பொண்ணு தான். ஆனால் நானா உங்கள் அப்பாவான்னு வந்து ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கிது. அதில் எனக்கு சாதகமாக சொல்லியிருந்தேன். நீ சும்மாக்காச்சும் சீனுவை வந்து லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தா எனக்கு அந்த இடத்துல சவுக்கடி கிடச்சிருக்கும். அப்பாவா பெரியப்பாவா யாரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா உண்மையாக இருந்தாலும் பொய்யா இருந்தாலும் அவங்க தன்னோட உறவுகளை தான் காப்பாற்ற முயற்சி பண்ணுவாங்க. பெரியப்பா அப்போனா நீங்கள் யார் பெரியப்பா எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, நான் உனக்கு அப்படி என்னம்மா பண்ணிட்டேன், எனக்கு ஒன்றுமே புரியலன்னு ரகுராம் வந்து கேட்குறாங்க. இந்த குடும்பம் எனக்கு என்னதான் பண்ணலை, அன்புனா என்னன்னு சொல்லி கொடுத்தது அம்மா, பாசம்னா என்னன்னு சொல்லி கொடுத்தது, யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பண்பாக நடந்துக்கணும், எப்படி பழக்க வழக்கத்தை ஏன் வந்து ஃபாலோ பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுத்தது நீங்கள். உங்களுக்காக தானே பெரியப்பா நான் இந்த வீட்டில் வந்து இருக்கேன். எனக்கு என்ன கிடைச்சாலும் பரவாயில்ல, ஏன் நானே வந்து எங்கேயாவது போனாலும் பரவாயில்ல, இந்த குடும்பத்தோட கௌரவத்தை நான் வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. கண்டிப்பாக இது நம்ம குடும்பத்தோட கௌரவம், ஏன் கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்காக தான்மா நான் சில பல விஷயத்தெல்லாம் மாற்றிக்கிட்டேன். உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லி யோசித்தேன். உனக்கு ஏதாவது கிஃப்ட் வந்து பட்டு புடவை நெக்லஸ்ன்னு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருந்தா கூட உனக்கு பெருசாக வந்து சந்தோஷம் வந்திருக்காது. ஆனால் நீ சந்தோஷப்படுற விஷயத்த வந்து நான் செய்யணும். ஏன்னா இந்த குடும்பத்தோட கௌரவத்தையே நீ தூக்கி நிப்பாட்டிக்கிட்டே போயிட்டே இருக்க. இந்த ரகுராம் இத்தனை வருஷம் செய்யாத எல்லாத்தையும் இந்த வயசுல நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. இது எல்லாம் பாராட்டணும்னா நான் சந்தியாவை மன்னிக்கணும் தான் இன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன். சந்தியா இந்த வீட்டில் ஒரு ஆள். நீ எப்படி என் மனசுல இடம் போட்டிருக்கியோ அதே மாதிரி தான் சந்தியாவும் இந்த வீட்டோட பொண்ணு தான். ஜானகி நல்லா தெரிஞ்சுக்குமா, சந்தியா இந்த வீட்டோட பொண்ணு, ஓகேவா அப்படின்னு சொல்லும்போது ஜானகி வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்னது சுற்றி சுற்றி எல்லாரும் வந்து அழுதுகிட்டே இருக்கீங்க, இது மட்டும் போதுமா அப்பா, என்னப்பா ஏதாவது வந்து மாயாவுக்கு ஸ்பெஷலாக வந்து நீங்கள் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இக்க வச்சு பேசுகிறாங்க. நம்ம தனலட்சுமி அப்பன்னு பார்த்து யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து மாயா நீ சீனுவை தான் கேட்கணும் ஸ்பெஷலான கிஃப்டா, நிச்சயம் அப்பா வந்து உன்னை புரிஞ்சுப்பாங்கங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நீ என்ன வேணான்னு கேளு மாயா, நான் உனக்காக செஞ்சு தரேன், இது ரகுராமோட வாக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயாவுக்கு வந்து வாக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏன்னா இப்போ வாக்கு கொடுத்ததுனால சீனு தான் வேணும்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்கிறத தவிர வேற வழியே இல்லை. பஞ்சாயத்தில் சீனுவை லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் நம்ம ரகுராமை வந்து காப்பாற்றிருக்காங்க. இந்த விஷயமும் வந்து தெரியும் போது நம்ம ரகுராம் வந்து என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்க, அவங்களோட பிடிவாதத்தை விட்டு கொடுத்து இவ்வளோ தியாகம் செஞ்சிருக்கா அந்த இடத்துல நம்ம மாயான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த வந்து வாக்கு வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்குது நம்ம மாயாக்கு. ஒரு பக்கம் இப்போதைக்கு எனக்கு எதுவும் கேட்கணும்னு தோணலை, நீ என்ன வேணான்னு கேளு, கேட்டதெல்லாம் நான் உனக்கு நிறைவேற்றி தரேன், அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு சாருமதிக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயையோ, ஏற்கனவே வந்து நம்ம அப்பாவுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, இப்போ மாயாவுக்கும் வாக்குறுதி கொடுத்துட்டாங்க, இப்போ சீனு தான் வேணும்னு சொல்லி கேட்டுட்டானா என்ன பண்ண முடியும், நமக்கு ஆப்பாயிடுமேங்கிற மாதிரி திருப்பி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தனலட்சுமி வந்து மாடியில் வந்து தனியாக இருக்கிறப்ப பேசுகிறாங்க கதவு சாத்திட்டு. அதான் அப்பா தான் வாக்குறுதி கொடுத்துட்டாங்களே, நீ சீனு தான் வேணும், சீனுவை தான் லவ் பண்ணேன்னு சொல்லு, எங்கள் அப்பாவால் என்ன முடிவு எடுக்க முடியும், இந்த வீட்டோட கௌரவத்துக்கு முன்னாடி காதல்லேருந்து எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டா, ஏன் அவள் அப்பாவே வந்து பஞ்சாயத்தில் வந்து இது மாதிரி முடிவெடுக்க வச்சுட்டா, அப்படி இருக்கும்போது நம்ம பொண்ணோட ஆசையை நிறைவேற்றுறது தான் கடமைன்னு சொல்லி ரகுராம் கண்டிப்பாக நிறைவேற்றுவார்.